கடவுள் நம் உள்ளத்திலே நல்ல விதையை விதைத்திருக்கிறார். அதே சமயம் தீயோனும் போட்டி போட்டுக்கொண்டு நம் உள்ளத்திலே நுழைய முயற்சிக்கலாம். பிறர் வழியாக தீமையும் நம் உள்ளத்திலே நுழையலாம். நுழைந்தால் பாவம்தான் மிஞ்சும். இன்றோ நாளையோ கோவிலுக்கு செல்கிற பொழுது ஆலயத்தின் உள்ளார உட்கார்ந்து இன்றைய முதல் வாசகத்தை வாசித்து பாருங்கள். எரேமியா இறைவாக்கினர் வாயிலாக இஸ்ராயல் மக்களுக்கு கடவுள் சொல்கின்ற வார்த்தைகள் அது. இயேசுனுடைய பிரசன்னம் கோவிலில் இருக்கிறது. ஆனால் அந்த பிரசன்னத்தை நாம் எவ்வளவு தூரம் மதித்து அதற்கு தக்கவாறு நம்முடைய செயல்முறைகளை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறோம். அதே இயேசு நம் உள்ளத்திலே திவ்யநற்கருணையிலே வருகிறார். நமக்கு ஒப்புரவு அருட்சாதனம் பாவ சங்கீர்த்தனத்திலே பாவ மன்னிப்பை தருகிறார். அதே கடவுள் தூய ஆவியானவராக நம் உள்ளத்திலே குடியிருக்கிறார். திருமுழுக்கின் போது நம்மோடு வந்து நம்முடன் இருக்கிறார். அந்த நல்ல விதையை பெருக செய்து நன்மையாக மாற்ற வேண்டியது நம்முடைய கடமை. தீமையை உள்ளே நுழைய விடாமல் தீமையிலிருந்து விலகி நின்று எதிர்த்து நின்று போராடி நம்மை காப்பாற்றிக் கொண்டு பிறரையும் காப்பாற்றுவோம். பிறகு பலன் நிறைய இருக்கும். பொறுமையாக இருந்தால் கடவுள் அந்த நன்மையை பலமாக, பலவாறாக, பலருக்கு பலனாக மாற்றுவார். இது கடவுளுக்கும் புகழ் சேர்க்கும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.